வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வீரோ மெட்டல்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே தேவைப்படுது. இதற்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது, என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது, என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்க போகுது அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி செக்கிங்க்கான ஆட்கள் தான் இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 14,769 ரூபா உங்களுக்கான சம்பளமாகவும், டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,678 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,804 ரூபாய் உங்களுக்கான சம்பளமாகவும், டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 13,600 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த குவாலிட்டி செக்கிங் வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிள் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ESI PF available அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம், இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசியின் டிஸ்பிளேல நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கள தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபுளாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.